காலைதோறும் புதியவை. நீ காவலாளனாயிரு. மார்ச் 22. நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. எசேக்கியேல் 38:7. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு 28:18 முதல் 20 வரை உள்ள வசனங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடைசி கட்டளையாக அவர் தம்முடைய சீஷர்களிடம் கூறினவைகள் இன்று அவரை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் பொருந்தும். திருமுழுக்கு மூலம் நம்மை தேவ சபையில் இணைக்கும் போதே நம்முடைய பொறுப்புகளை ஒப்புக்கொடுத்து செய்ய ஆரம்பித்திருந்தால் இன்றைய இந்திய தேசம் ஓய்வு நாளின் மகத்துவங்களை ஏற்றுக்கொண்டு விக்கிரக வணக்கத்திற்கு ஒரு சவுக்கடி கொடுத்தது போல இத்தேசம் இருந்திருக்கும். ஆனால் நாம் நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தில் நாளுக்கு நாள் குறைந்து மணவாளனின் வருகைக்கு நம்மை ஆயத்தம் செய்யாததினால் நம்முடன் சேர்ந்த விசுவாச பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்தாமல் இருக்கிறோம். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்திலே அவர்களை எச்சரிப்பாயாக. எசேக்கியேல் 3:17. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருச்சபையின் விசுவாச பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டியவற்றை போதிக்கவும் எடுத்துச் சொல்லவும் பாவத்தின் அகோரத்தன்மையை எச்சரித்து கூறவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக ஆதி இஸ்ரவேலர் செயல்பட்ட போது தேவன் தீர்க்கதரிசிகள் மூலம் அவர்களை எச்சரித்தார். அவர்கள் மேல் தம்முடைய ஊழியக்காரர்களை காவலாளியாக்கினார். அவர்களுக்கு பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்கிறார். இன்று திருச்சபையில் காணப்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காண முடியவில்லை. காரணம், நாம் நம்முடைய அழைப்பையும் பொறுப்பையும் எறிந்துவிட்டு மனுஷருக்கு விரோதமாக கூட்டங்கூடி கொடிபிடித்து கொண்டு பாரபட்சமாய் ஒரு சிலரை சார்ந்து அவர்களின் குற்றங்களை சுட்டிக்காட்டாமல், கண்டித்து உணர்த்தாமல், எச்சரிக்காமல் வாழ்கிறோம். தேவ ஆராதனை நேரங்களில் கூட தங்களின் கசப்பையும் வைராக்கியத்தையும் கோபத்தையும் காட்டி தேவ நாமத்தை கனவீனப்படுத்துகிறோம். தேவ ஒத்தாசையுடன் நல்ல காவலாளனாயிருப்போம். தேவையற்ற உபதேசங்களுக்கு செவிசாய்க்காமல் தேவ நாமத்தை உயர்த்துவோம். ஜெபம். பிதாவே, உம்மோடே நாங்கள் செய்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தி நல்ல காவலாளனாயிருக்க உதவி செய்யும். ஆமேன்.